அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Zasuma Tamil channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் வாயில் போட்டோன்னே கரைஞ்சி போகக்கூடிய அளவுக்கு ரொம்ப சூப்பரான ரொம்ப சாஃப்டான ஒரு castard putting தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். castard putting செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவு பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சாத பால் தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு மூணு ஸ்பூன் அளவு அகார் அகார் கடல் பாசி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு castard பவுடர் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக பச்சை தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா காய்ச்சாத பால், ஆறுன பால் அந்த மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் சூடான பால் எதுவும் சேர்க்கக்கூடாது, ஏன்னா கட்டி விழுந்த மாதிரி போயிடும். இப்போது அகாரகார் போட்ட பால் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. அகாரகாரம் ஓரளவு கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துருக்கேன். நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவு சுகர் எடுத்து சேர்த்துக்கிறேன். சுகர் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுகர் எல்லாம் கரைஞ்சி அகாரகாரோட நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க castard பவுடரை இதில் சேர்த்துக்கிறேன். castard பவுடர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைன்னா கட்டி விழுந்த மாதிரி போயிடும். வெண்ணிலா ஃப்ளேவர் castard பவுடர் தான் நான் சேர்த்துருக்கேன். இருந்தாலும் எனக்கு இன்னும் கொஞ்சம் வாசம் வேணுங்கிறதுக்காக நான் வெண்ணிலா எசன்ஸு ஒரு ஸ்பூன் அளவு நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் நம்ம காய்ச்சி வச்சுருக்க புட்டிங்கை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே விட்டுடலாம். பாதாம், முந்திரி இந்த மாதிரி நட்ஸ் இருந்தால் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மேலே போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வடிகட்டின உடனே சேர்க்காம ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருக்க நட்ஸை இது மேலே சேர்த்துக்கிறேன். இது மேலே சேர்த்துட்டு ஒரு ஆஃப் அன் அவர் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாலும் சரி, இல்லைனாக்கா ஃபேனுக்கு கீழே வச்சு எடுத்தாலும் சரி, இது ரொம்ப சூப்பராகவே செட் ஆகிடும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு குழந்தைங்களுக்கு இது ரொம்ப நல்லா பிடிக்கும். அதனால நீங்கள் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.